Siva பேசுங்க.
விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்காக நடைபெற்ற இடைத்தேர்தலில் நம்மில் ஒருவன் நமக்கான ஒருவன் என்ற உணர்வோடு நமது தொகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்வேன் என்ற நம்பிக்கையோடு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகளை வழங்கி சாதி மத இன உணர்வுகளை கடந்து அறுபத்தேழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்த விக்கிரவாண்டி தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு உங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமானவனாக என்றும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகர் அவர்களின் வழியில் நின்று தொகுதி வளர்ச்சிக்கு பாடுபடுவேன் என்றும் உத்தரவாதத்துடன் எனது கனிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு அரசர்களும் ஜமீன்தார்களும் செல்வ சீமான்களும் மிட்ட மிராசுகளும் கோலோச்சிய இந்த அவையில் சாமானியர்களும் சாதாரணமானவர்களும் பதவியில் வைத்து அழகு பார்த்த தலைவர்கள் வங்கக் கடலோரம் கண்மூடி துயிலும் பேரறிஞர் அண்ணா தனது சட்டமன்ற கன்னி பேச்சில் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காப்பதற்காக இந்த மன்றத்தில் தனது கோரிக்கைகளை பதிவு செய்து ஐந்து முறை சிம்மாசனத்தில் அமர்ந்து முதலமைச்சராக பொறுப்பு வகித்து பல வரலாற்று பதிவுகளை பதிவு செய்து சாதித்த சாதனை நாயகர் எங்கள் நெஞ்சில் நிறைந்து வாழும் வாழ்ந்து கொண்டிருக்கும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் திசை நோக்கி வணங்குகிறேன். அன்பு காட்டும் மன்னனே, அரவணைக்கும் தளபதியே, அறிவூட்டும் ஆசானே, வழிகாட்டும் தலைவா வருக வருக என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு விழுப்புரம் நகர வீதிகளில் போஸ்டர் ஒட்டினேனோ, என்னோடு அரசியலில் பலரும் எங்கோ வழி தவறி போன போது காலம் உள்ளவரையில் உன் காலடியில் என்று யாருக்காக போஸ்டர் ஒட்டினேனோ அந்த தலைவர் அவர்களால் அடையாளம் காணப்பட்டு விக்கிரவாண்டி தொகுதிக்கு வேட்பாளராக போட்டியிடும் வாய்ப்பை பெற்றவன் நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற முகையூர் தொகுதி சட்டமன்ற தேர்தலில் தெரு தெருவாக உதயசூரியன் சின்னத்தில் ஓட்டு கேட்டு ஓடிய சிறுவனை கடையனும் கடையனாக இருந்த இந்த தொண்டனை விழுப்புரம் மாவட்டத்தின் காணை ஒன்று இளைஞரணி அமைப்பாளராக நியமித்தது முதல் அதற்கு பின் ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டத்தின் தலைமை பொதுக்குழு உறுப்பினராகவும் தலைமை கழக விவசாய துணை செயலாளராகவும் தலைமை கழகத்தின் விவசாய தொழிலாளர் அணி செயலாளராகவும் நியமித்து உயர்த்திய எங்கள் கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடைபெற்ற இடைத்தேர்தலில் கழகத்தின் சார்பில் போட்டியிட என்னை அறிவித்தார்கள். என்னை வெற்றி பெறச் செய்ய தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாள் முதல் அவர் சென்னையில் இருந்தாலும் அவர் எண்ணமெல்லாம் விக்கிரவாண்டி தொகுதியில் பணியாற்றிய கழக தோழர்களிடத்திலேயும் நிர்வாகிகளிடத்திலேயும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களிடத்தில் தொடர்பு கொண்டு அனைத்தையும் ஒருங்கிணைத்து அனைவரையும் கட்சி பணி ஆற்ற வைத்தார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், தன்னிகரில்லா தலைவர், எங்கள் குடும்ப தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். கைக்கு அருகில் இருப்பவர்களை மட்டுமல்ல, கண் பார்வையில் இருப்பவர்களை மட்டுமல்ல, காலடியில் இருப்பவர்களை மட்டுமல்ல, எத்தனை மைல் தூரத்தில் இருந்தாலும் அவர்களை அள்ளி அணைத்து அரவணைத்து அங்கீகரிக்கும் தாயுமானவராய், தந்தையுமானவராய், தலைவருமானவராய் எங்கள் முதலமைச்சர் இருக்கிறார் என்பதற்கு உயிர் சாட்சியாக இந்த மாமன்றத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பு என்பதற்கேற்ப தலைவரை நம்பியிருப்பவர்கள் எவரையும் அவர் கைவிடுவதும் இல்லை, விடப்போவதும் இல்லை என்பதற்கு சான்று நான் இந்த அவையில் நிற்பதற்கு சாட்சி. நான் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள விக்கிரவாண்டி தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு போட்டியிட்டு வென்றவர் கழகத்தின் காவலர் என்று பேரறிஞர் அண்ணா அவர்களாலும் கழகத்தின் கொள்கை குன்று என்று கலைஞராலும் பாராட்ட பெற்ற ஏஜி என்று அழைக்கப்படும் முன்னாள் வேளாண் துறை அமைச்சர் ஏ கோவிந்தசாமி அவர்கள். அவரின் வெற்றிக்காக தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்காக அன்னியூருக்கு வந்து வாக்கு கேட்டார் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தவர்கள் ஒருவராக எனது பாட்டனார் சுப்ராய கவுண்டர் இருந்தார். அவர் வழியில் தலைவர் கலைஞர் அவர்களின் தலைமையேற்று கழகத்தின் எந்த ஒரு மாநாட்டையும் கழக பொதுக்கூட்டத்தையும் தவறவிடாமல் இளமை பருவம் முதல் என்னை அழைத்துச் சென்று கழக உணர்வு ஊட்டி வளர்த்து பணியாற்ற வைத்தவர்கள் எனது தந்தை அரியபுத்திரன், தாயார் ஜெயலட்சுமி அவர்கள். அவர்கள் வழியில் வந்த நான் தளபதி வழி நல்வழி அதுவே என்றும் என் வழி என்று பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். பல அறிஞர் பெருமக்கள் உரையாற்றிய இந்த மாபெரும் சபையின் பார்வையாளர் மாடத்திலிருந்து ஒரு பார்வையாளராக சட்டமன்ற நடவடிக்கைகளை காண்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அழைத்து வந்த என் தந்தையார் எனது பெயருக்கான விளக்கத்தை கூறும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வரை சுதந்திர இந்தியாவின் முதல் சபாநாயகராக இருந்த ஜே சிவசண்முகம் பிள்ளை அவர்கள் பெயரை உனக்கு வைத்துள்ளேன், அவர்தான் ஏஜி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார் என்று கூறினார். அந்த பெயரை மீண்டும் ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினராக இந்த அவையில் இடம்பெற செய்வதற்கான வாய்ப்பை வழங்கிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை வணங்குகிறேன். உடன்பிறப்பே, உன் இயல்பு என் மீது அன்பை பிழைவது, என் இயல்பு உன் அன்பிற்கு கட்டுப்படுவது, நம் இயல்பு கழகத்தை கட்டி காப்பது என்று கழக தோழரிடத்தில் அன்பை வளைத்து கழகத்தை கட்டி காத்த உலகத் தமிழர்களின் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பேரப்பிள்ளை, எங்கள் தளபதியின் வீரப்பிள்ளை, தமிழக மக்களின் செல்லப்பிள்ளை, தமிழகத்தினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர், வருங்கால தமிழகம் மூன்றாம் கலைஞர் அவர்கள் எனது வெற்றிக்காக கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இரண்டு நாட்கள் ஓய்வில்லாமல் தொகுதி முழுக்க பிரச்சாரம் செய்தார். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள். உருக்கிய பொன் போன்றெழுந்தான் ஒளிப்பெருதி, இருள் ஓட்ட வந்தான் தீட்ட வந்தான் வெளிச்சவிதி, திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி, சேப்பாக்கம் என்பதொரு சிறு பகுதி, எட்டு திசைகளையுமே தமிழ்நாட்டில் இவன் தொகுதி, வாய்ப்பாக நாடு மொழி இனம் கருதி புது வரலாறு படைத்திடுவான் இது உறுதி என்று புலவர் கவிதை பித்தனின் வரிகளுக்கேற்ப மாண்புமிகு அண்ணன் துணை முதல்வர்களின் அன்பிற்கும் உழைப்பிற்கும் காலமெல்லாம் அவருக்காக உழைப்பேன் உழைப்பேன் என்று மாமன்றத்தில் உறுதியளிக்கிறேன்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு உறுதுணையாக நட்பின் சில இலக்கணமாக திகழ்ந்த நம் இனமான பேராசிரியர் போல் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் என்றைக்கும் கோபாலபுரத்தின் விசுவாசி என்று மார்தட்டி சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படும் அவை முன்னவர் எண்பத்தி ஆறு வயதிலும் என்றும் குன்றாத இளமையோடும் மங்காத சிரிப்போடும் விக்கிரவாண்டி தொகுதி முழுக்க தேர்தல் பணியில் ஈடுபட்டு நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்களை ஒருங்கிணைத்த நீர்வளத்துறை அமைச்சர் ஐயா துரைமுருகன் அவர்களுக்கும், விக்கிரவாண்டி தொகுதி தேர்தல் பொறுப்பாளராக மாண்புமிகு திராவிட நாயகர் முதலமைச்சர் அவர்களால் நியமிக்கப்பட்ட மாண்புமிகு வனத்துறை அமைச்சர், கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர், என்னை சொந்த தம்பி போல நினைத்து காலமெல்லாம் கழகத்திற்கு உழைத்த குடும்பத்திலிருந்து வந்தவன் தளபதியின் உண்மை தொண்டன் என்று ஒவ்வொரு கூட்டத்திலும் உரையாற்றி வாக்கு கேட்டு என் வெற்றிக்காக உழைத்த முத்தமிழறிஞர் கலைஞரின் அன்பு தம்பி விழுப்புரம் மாவட்டத்துடைய விடிவெள்ளி அண்ணன் பேராசிரியர் பொன்முடி அவர்களுக்கும், கழக வெற்றிக்காக கடுமையாக பணியாற்றிய முதன்மை செயலாளர், எப்பொழுதும் கழகத்திற்கும் தலைமைக்கும் எந்த சூழ்நிலையிலும் விசுவாசம் தவறாமல் இருக்க வேண்டும் என்று கற்றுத்தந்து தனது பிள்ளையைப் போல் என்னை வளர்த்தெடுத்த மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் ஐயா கே என் நேரு அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் பணிக்குழு செயலாளர் நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் திராவிட ஆழ்வார் என்று அழைக்கப்படும் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர், மேனாள் ஒன்றிய இணையமைச்சர், அன்னை தமிழால் அரவணைக்கும் அன்பால் அனைவரையும் கழக தோழர்கள் மனதில் இடம் பிடிக்கும் கொள்கை பரப்பு செயலாளர் ஐயா ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கும், உதயசூரியன் வெற்றிக்காக பிரச்சாரம் செய்த இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், Congress கட்சியினுடைய தலைவர்கள், இரண்டு நாட்கள் தொகுதியில் பிரச்சாரம் செய்த எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன், பொதுச் செயலாளர்கள் அண்ணன் ரவிக்குமார், அண்ணன் சிந்தனை செல்வன், மார்க்சிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மனிதநேய கட்சி, தமிழக வாழ்வு தலைவர்கள் மற்றும் ஆகியோர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எந்த பணியை கொடுத்தாலும் அந்த பணியை சிறப்பாக செய்து முடிக்கும் ஆற்றல் வாய்ந்த அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலு அவர்களுக்கும், ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்துடைய வேங்கையின் மைந்தன் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும், கழக வெற்றிக்காக அரும்பாடுபட்ட கழகத்துடைய பொறுப்பாளர் மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என் அருமை நண்பர் டாக்டர் பொன் கௌதம் சிகாமணி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொகுதிக்காக கடுமையாக பணியாற்றிய மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் தாமோ அன்பரசன், எல்லோருடன் இனிப்பாகவும் சிறப்பாகவும் பழகும் அண்ணன் சக்கரபாணி அவர்களுக்கும், விக்கிரவாண்டி தொகுதியில் தேர்தல் என்றாலும் இடைத்தேர்தல் இருந்தாலும் புயலாக இருந்தாலும் விரைந்து வந்து எங்களுக்கு உதவும் அரியலூர் அரிமா மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களுக்கும், காணை ஒன்றியத்தில் ஒவ்வொரு கிராமமாக வீடு வீடாக உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்கு கேட்டு அரும்பாடுபட்ட மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும், இடைத்தேர்தல் சிறப்பாக பணியாற்றி வெற்றி காரணமாக இருந்த அண்ணன் சேகர் பாபு, தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அமைச்சர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். களத்திலிருந்து ஒருங்கிணைத்த நம்முடைய அன்பகம் கலை அவர்களுக்கும், மாண்புமிகு பேர உறுப்பினர் கே எஸ் மஸ்தான் சகோதரர் லட்சுமணன் அவர்களுக்கும், என்னுடைய வளர்ச்சிக்கு அக்கறை கொண்டு என்னை ஊக்கப்படுத்தி வர என்னுடைய அருமை அண்ணன் கே என் ரவிச்சந்திரன், என்னுடைய அரசியல் வாழ்வில் சிறப்பாக செயல்பட என்னை அனுப்பி வைத்த என்னுடைய துணைவியார் வனிதா, என்னுடைய குடும்ப நண்பர்கள், நெஞ்சத்தால் ஒரு நொடி நேரம் கூட என்னால் மறக்க முடியாத அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இரண்டு வாரங்களாக பெஞ்சால் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விக்கிரவாண்டி தொகுதி முழுக்க பெரிதும் பாதிக்கப்பட்டது. உடனடியாக மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களை அனுப்பி நிர்வாகப் பணிகளை செய்து வைத்தார் நம்முடைய பாசத்திற்குரிய முதலமைச்சர் அவர்கள். தமிழக வரலாற்றில் மழை பெய்து கொண்டிருக்க போது எந்த முதல்வரும் களத்திற்கு நேரடியாக சென்றதாக வரலாறு இல்லை. மழை வெள்ளம் நின்றதற்கு பிறகு ஹெலிகாப்டரில் சென்றோ மழை வெள்ள நிவாரணம் மக்களிடம் சென்றடைந்த பிறகு தான் முதல்வர்கள் களத்துக்கு சென்றுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சமூக நீதி போராட்டத்தில் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த தியாகிகளுக்கு எவருமே கோரிக்கை வைக்காத நிலையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தாக வந்த அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்து மணிமண்டபம் கட்டித்தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னாள் அமைச்சர் ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டிய மகத்தான கரத்துக்கு சொந்தக்காரனான தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தான் நந்தன் கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றி தர முடியும். நந்தன் கால்வாய் திட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் பள்ளிகொண்டாப்பட்டில் தொடங்கி விழுப்புரம் மாவட்டம் பனமலை ஏரியில் முடிகிறது. இதன் நீளம் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர். சாத்தனூர் அணையிலிருந்து வரும் உபரி நீரை ஊட்டு கால்வாய் ஏற்படுத்தி நந்தன் கால்வாய் வழியாக முப்பத்தி ஆறு பாசன ஏரிகள் பயன்பெறும். இத்திட்டத்தின் நீர்பிடிப்பு பகுதி ஆறாயிரத்தி ஐநூறு ஏக்கர் ஆகும். இது தமிழ்நாட்டில் நீர் தரும் பல அணைக்கட்டுகளின் பரப்பளவை விட பெரியது. விவசாயத்தை நம்பி மட்டுமே வாழும் விக்கிரவாண்டி, செஞ்சி, திருவண்ணாமலை, பெண்ணாத்தூர், விழுப்புரம், வானூர் ஆகிய ஆறு தொகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகளின் வாழ்வாதாரம் சிறக்க, விவசாயம் செழிக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நூறாண்டு கோரிக்கையை ஏற்று இந்த நந்தன் கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.